புத்தக பிரியர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வா எந்தன் வண்ண நிலவே ஏழாம் பகுதி தொடர்கிறது. எழுதியவர் நித்யா பாலன், வாசிப்பவர் எம் வேதநாயகி. மாமா, உங்களிடம் கொஞ்சம் நான் பேச வேண்டும் என்ற மருமகளை ஈஸ்வரன் ஊன்றி கவனித்தார். என்னவாக இருக்கக்கூடும்? நேற்றுதானே மருமகள் வீட்டிற்கு வந்தாள். அதற்குள் இருவருக்குள்ளும் மீண்டும் பிரச்சனையா என்ன? என்ன செய்ய போகிறோம்? என்ன சொல்லப் போகிறாள் என்ற கவலை ரேகைகள் அவருடைய முகத்தில் பதிய ஆரம்பித்தன. நான் இப்பொழுது பேசப்போவது எங்கள் விஷயமாக இல்லை மாமா என்றாள் அழுத்தமான குரலில். அதை கேட்ட மறுகணம் அவருடைய முகம் தெளிவானதோடு, எவ்வளவு அருமையான பெண் இவள், என் முக மாறுதல்களை கண்ட மறுகணத்திலேயே அதன் காரணங்களை ஊகித்திருக்கிறாளே. ஒருவேளை நீலிமாவிற்கு முன்பு இவள் தன் மகனுடைய வாழ்வில் நுழைந்திருந்தால் தன் மகனின் வாழ்வு மட்டுமல்ல, தன் குடும்பத்தின் நிலையே மாறியிருக்குமே. இத்தனை தொடர் அவமானங்கள், அதனால் ஏற்பட்ட சோர்வுகள் எதுவுமே ஏற்பட்டிருக்காதே என்ற ஆற்றாமையோடு சொல்லுமா என்றார் கையில் இருந்த பத்திரிகையை டீபாயின் மீது வைத்தவராய். தன் மனதில் உள்ள எண்ணங்களை தெளிவாகவும் மிக மிக பொறுமையோடும் சொல்லி முடித்தபோது அவரிடம் இருந்து ஓர் ஆழ்ந்த பெருமூச்சு எழுந்தது. தொண்டையை செருமிக் கொண்டவாறு, விஸ்வாவின் அம்மாவை பற்றி துப்பறிவதற்கு இப்பொழுது என்னம்மா அவசியம் என்றார் மிக மிக அலட்சியமாய். அவருடைய குரலில் அலட்சியத்தை விட ஒரு தொய்வே அதிகமாக தெரிந்தது. என்ன மாமா கேட்கிறீர்கள்? இதை நீங்கள் முன்பே செய்திருக்க வேண்டும். இவ்வளவு காலங்கள் நீங்கள் அலட்சியமாக இருந்ததே பெரிய தவறு என்றாள் அழுத்தமாக. என்னம்மா சொல்கிறாய்? ஆமா மாமா, அத்தை வீட்டை விட்டு வெளியேறிய உடனே இதை நீங்கள் செய்திருக்க வேண்டும். உங்களுடையது காதல் திருமணம்தானே மாமா? ஆமாம் மாமா என்றார் ஒற்றை வார்த்தையாய். ஒரு பெரிய வளமான குடும்பத்தில் ஒற்றை மகளாய் பிறந்து ஏகபோகத்தில் வளர்ந்த அத்தை காதலித்தது ஈஸ்வரன் என்ற மனிதனை. அதுவும் சொத்துக்கள் சொந்தங்கள் என்று எந்தவிதமான பின்புலங்களுமே இல்லாத வெறும் மனிதனை. அப்படித்தானே என்றபோது அது உண்மை என்னும் விதத்தில் தலையாட்டி அதை ஒப்புக்கொண்டார். உங்களுக்கு திருமணமாகி எட்டு வருடங்கள் கழித்து பிறந்தவர் அவர், அப்படித்தானே என்றபோது அது அவ்வளவு உண்மை. தங்களுடைய அன்பு மயமான தாம்பத்தியத்தில் யானையின் ஈத்து, அதாவது பத்து வருடத்திற்கு ஒரு முறைதான் யானை குட்டி போடும். அதுபோல அவர்களின் மொத்த தாம்பத்தியத்திற்கும் கிடைத்த அன்பு பரிசு. எப்போது எப்போது என்று ஏங்கி தவித்து தவமாய் தவமிருந்து வரமாய் கிடைத்தவன் விஸ்வநாதன். அவன் பிறப்பதற்குள் எத்தனை விரதங்கள், எத்தனை விண்ணப்பங்கள், வேண்டுகோள்கள், நேர்த்திக்கடன்கள், தானங்கள், தர்மங்கள். பச்சை தண்ணீர் கூட பருகாமல் திருச்செந்தூர் கோயிலில் இருவருமே சஷ்டி விரதம் இருந்தார்களே. முதன் முதலாக கர்ப்பம் என்ற நல்ல செய்தி கிடைத்தபோது இருவருக்குள்ளும் எத்தனை எதிர்பார்ப்புகள், எத்தனை ஆனந்தங்கள். அந்த தருணம் இன்றும் கூட தன் மனதில் பசுமையாய் இருக்கின்றதே. எத்தனை முறை அதை அசை போட்டு மருகி இருப்பார். அவரின் மௌனத்தை புரிந்து கொண்டவளாய் காத்திருந்தாள். அவரின் நினைவுகளை கலைக்க விரும்பவில்லை. அவர் மனதின் புரையோடிய புண்களுக்கு அவைதாம் மருந்துகள். அதை அவள் தடுக்க விரும்பவில்லை. காலத்திற்கு மட்டுமே காயங்களை மாற்றும் ஆற்றல் சக்தி உண்டு. ஆனால் காலத்தாலும் அழியாத காயங்கள் உண்டு. அதை மாற்ற அந்த இறைவனால் மட்டுமே முடியும் என்று யோசித்துக் கொண்டிருந்தவளை விஸ்வா பிறந்த அன்று அவள் முகத்தில் எத்தனை பூரிப்பு தெரியுமா அம்மா? அவளை காணச் சென்றவுடன் என்னிடம் பேசிய முதல் வார்த்தை என்ன தெரியுமா என்றவர் சிறிது மௌனத்தின் பின்பு அவரே பேசினார். உங்கள் வாரிசை கண்டீர்களாத்தான்? என்னால் இப்படி ஒரு பரிசை தங்களுக்கு கொடுக்கவே முடியாதோ என்று நம்பிக்கை இழந்த தருணத்தில் என் வாழ்வின் கனவு பிரார்த்தனை எல்லாமே ஈடேறிவிட்டது. என் வாழ்வின் அர்த்தமும் முழுமையாகிவிட்டது என்றாள் விழியோரம் ஈரம் வடிய. என்றார் ஆதங்கமாய். அப்படிப்பட்ட மகனை எப்படி எதனால் விட்டுச் சென்றார் என ஒரு முறையாவது நீங்கள் யோசித்து பார்த்திருக்கிறீர்களா மாமா? உங்களை விட்டு பணம் இல்லாத காலத்தில் விலகிச் சென்றிருந்தால் கூட பரவாயில்லை. பதிமூன்று வருடங்கள் கழித்து ஈஸ்வரன் என்ற தனி மனிதன் கார்மெண்ட்ஸ் தொழிலின் சக்கரவர்த்தியாக மாறிய பிறகு உங்கள் வாழ்க்கையை விட்டு வெளியேறி போக என்ன காரணம் மாமா? ஒரு குடும்பத்தில் ஒரு தாயாய் நல்ல மனைவியாய் இருந்த ஒரு பெண் ஒரு நாளில் ஒரு வினாடியில் திடீரென எடுக்கும் முடிவு அல்ல அது. அவருக்குள் எத்தனையோ போராட்டங்கள் நெருக்கடிகள் இருந்திருக்கும். அவற்றில் சிறிதளவு கூடவா உங்களின் கண்களில் படவில்லை என்றாள் விசாரிக்கும் தோரணையில். உண்மைதான் அம்மா. ஆனால் அதையெல்லாம் கவனிக்கும் நிலையில் நான் இல்லை என்றுதான் கூற வேண்டும் என்றார் மிக மிக மெல்லிய குரலில். அவர் குரலில் சிறிது நடுக்கம் தெரிந்தது. தான் அமர்ந்திருந்த நாற்காலியை விட்டு எழுந்து ஜன்னலின் ஓரமாக சென்று சாய்ந்தபடி நின்று கொண்டார். அவருடைய கண்கள் கவனமாய் காற்றில் எதையோ தேடி அலைந்து கொண்டிருந்தன. அவரிடமிருந்து ஒரு ஆழ்ந்த பெருமூச்சு எழுந்தது. அவருக்குள் ஏதோ ஒன்று பாரமாய் அழுத்திக் கொண்டிருப்பது போல் உணர்ந்தார். தன்னை மூச்சு விட முடியாமல் அழுத்தி தடுமாற செய்வது எது என்று அவரால் கண்டறிய முடியவில்லை. அவருக்குள் வெகு காலமாய் இப்படி ஒரு பாரம் அழுத்திக் கொண்டு இருப்பதை அவராலும் உணர்ந்து கொள்ள முடிகிறது. என்றாலும் அது எதனால்? தன் மனைவி தன்னை விட்டு விலக தான் தான் காரணமா? அவரின் எண்ணக்கூட்டில் எழுந்த கேள்விகளுக்கு இன்று வரை அவரால் விடை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவரின் தவிப்பை புரிந்து கொண்டவளாய் சொல்லுங்கள் மாமா, நீங்கள் பேசியே தீர வேண்டும். அப்படி நீங்கள் பேசினால் மட்டுமே உங்கள் மகனின் வாழ்வில் ஏற்பட்ட மாறுதல்களை சமாளிக்க முடியும். இல்லையெனில் நாம் மூவரும் நடைபிணங்களாகவே வாழ்ந்து நம் பரம்பரைக்கே இந்த சாபத்தை விட்டு செல்ல நேரிடும் என்றாள் அழுத்தம் திருத்தமாக. விஸ்வா பிறந்த பிறகு நான் பணம் சம்பாதிப்பதில் மிகுந்த ஆர்வமாகி போனேன் அம்மா. நான் எனக்கு நினைவு தெரிந்த வரையில் ஒரு நாள் கூட அவனை தூக்கி கொஞ்சியதே இல்லை. வெகு நாட்கள் அவனை தூங்கும்போதுதான் முத்தமிட்டிருக்கிறேன். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்த என் மனைவி ஒரு பொழுது கூட பணத்தை பற்றி நினைத்து கண்ணீர் சிந்தவோ ஏங்கவோ கூடாது என்பதில் நான் வெகு கவனமாக இருந்தேன். விஸ்வா பிறந்த பிறகு அந்த கவனம் எனக்குள் மிக மிக அதிகமானது என்றுதான் சொல்ல வேண்டும். என் மகனின் சுகபோக வாழ்க்கைக்கு பணம் ஒரு தடையாக இருந்துவிடக்கூடாது என்பதற்காக நான் என் வாழ்வின் ஒவ்வொரு நிமிடத்தையும் ஆயிரம் லட்சம் கோடி என்று மாற்றுவதிலேயே செலவழித்தேன் என்று சொன்னால் அது மிகையாகாது. இதன் காரணமாக எனக்கும் உன் அத்தைக்கும் நடுவே அதிகமாக தர்க்கங்கள் எழுந்துள்ளது. தினம் தினம் சண்டைதான். உன் அத்தை வீட்டை விட்டு வெளியேறுவதற்கு சரியாக மூன்று மாதங்களுக்கு முன்பு எங்கள் திருமண நாள் அன்று நான் இரவு வீட்டிற்குள் நுழைந்தபோது மணி மூன்றாகி இருந்தது. நான் செய்து வந்த பிசினஸில் மூளை மட்டுமே என்னுடையது. ஆமாம், எனக்கு நல்ல மூளை வளமும் ஆளுமை திறனும் இருந்த போதிலும் அதை உபயோகப்படுத்த என்னிடம் போதிய முதலீடு இல்லை. அதனால் என் பால்ய நண்பன் ஒருவனை கூட்டுச் சேர்த்திருந்தேன். ஆரம்பத்தில் இருந்து வாயை மூடிக்கொண்டிருந்தவன் நாளாக நாளாக குடைச்சல் கொடுக்க ஆரம்பித்து விட்டான். அன்று அவனின் தொந்தரவு உச்சத்தை எட்டியிருந்தது. பணம் போட்டிருந்தான் என்ற ஒரு காரணத்திற்காகவே எல்லாவற்றையும் விட்டுவிட்டு விலகிச் செல்ல என் மனம் ஒப்பவில்லை. அவன் என்னை ஏய்க்க முயலும் விஷயம் அறிந்து என்னால் தாங்க முடியவில்லை. அன்று எங்களின் மனச்சங்கடம் அதிகமானது. ஏற்கனவே அலுத்து போயிருந்த நான் எல்லாவற்றையும் மறந்தே போய்விட்டேன். எப்பொழுதும் நான் வரும் வேளையில் தூங்கிக் கொண்டிருக்கும் சுலோச்சனா அந்த நேரத்தில் ஏன் விழித்திருந்தாள் என்று கூட நான் யோசிக்கவில்லை என்பதை விட யோசிக்கும் மனநிலையில் கூட இல்லை என்றுதான் கூற வேண்டும். உடைகளை கூட மாற்றாமல் கட்டிலில் சரிந்த என்னை குத்துக்கல்லாட்டம் ஒருத்தி உட்கார்ந்திருக்கிறானே, எதற்காக என்று கூட கேட்கக்கூடாதா என்ற வார்த்தை ஆத்திரம் ஆத்திரத்தை மட்டுமே ஊட்டிய ஊட்டியது. சுலோச்சனா, எதுவாயிருந்தாலும் பிற்பாடு பேசிக்கொள்ளலாம் என்றேன் பல்லை கடித்தபடியே. எப்போது? காலையிலா? இல்லை, நாளைக்கு மூன்று மணிக்கா? பகலில் தூங்கிக் கொண்டிருக்கும் போதே சென்று விடுவீர்கள். இரவில் பாதி தூக்கத்தில் வருகிறீர்கள். எப்போது பேச? உங்களுக்கு நினைவிருக்கிறதா நாம் இருவரும் ஒன்றாக எப்போது உட்கார்ந்து சாப்பிட்டோம் என? பகலெல்லாம் ஓடி ஓடி உழைத்து களைத்து வந்தால் நிம்மதியாய் தூங்கக்கூட விடமாட்டாய் போல இருக்கிறதே என்றேன் எரிச்சலாய். என்னை கொன்றுவிட்டு நீங்கள் நிம்மதியாய் தூங்குங்கள். பேச பேச அவள் அழ ஆரம்பித்திருந்தாள். அவள் அழுவதை கண்டதும் மூதேவி மூதேவி, அழுது அழுதுதானே இப்படி நடுத்தெருவில் நிறுத்தப் போகிறாய்? வார்த்தைகளோடு என் கையும் நீண்டது. இன்று வரை அந்த வலி என் கையில் இருக்கிறது தாட்சாயினி. அவளும் அதை எதிர்பார்க்கவில்லை என்பதை அவளது அதிர்ந்த பார்வையே வெளிப்படுத்தியது. நானா மூதேவி? அதிர்வாய் வெளிவந்தன வார்த்தைகள். பின் இல்லையா? இந்த ராத்திரியில் அழுவதற்கு உனக்கு என்ன கேடு? உனக்காகவும் உன் பிள்ளைக்காகவும் தானே ஓடி ஓடி உழைக்கிறேன். என்ன இல்லை, என்ன குறை? அரண்மனை மாதிரி வீடு, கார், பட்டு நகை, பணம் என என்ன குறை உனக்கு? ஒரு பெண்ணிற்கு இது மட்டும் போதும் என்றா நினைக்கிறீர்கள்? பட்டும் நகையும் உடுத்தி கொண்டு டிரைவரோடு வலம் வரத்தான் நான் உங்களோடு வந்தேனா? என்னவாயிற்று ஈஸ்வர் உங்களுக்கு? எனக்கு எதுவும் வேண்டாம் ஈஸ்வர். என் அன்பான பழைய ஈஸ்வர் போதும். கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை. நீங்கள் எங்களோடு இருக்கும் பழைய வாழ்க்கை போதும் என்றாள் கண்ணீரோடு. அந்த அழுகையின் அர்த்தம் அன்று புரியவில்லை. கோபம்தான் வந்தது. இப்படியே அழுது கொண்டே இரு, நம் நிலைமை அப்படித்தான் ஆகப் போகிறது என்றபடியே அறையை விட்டு வெளியேறி விட்டேன். அதன் பிறகு உன் அத்தை என்னோடு பேசும் ஓரிரு வார்த்தைகளை கூட நிறுத்திவிட்டாள். நான் கூட அப்பொழுது அவள் புரிந்து கொண்டு அமைதியாகிவிட்டாள் என்றுதான் நினைத்தேன். ஆனால் அவள் வெறுத்துதான் ஒதுங்கி இருக்கிறாள் என்று அவள் வீட்டை விட்டு வெளியேறிய பிறகுதான் தெரிந்தது. அவள் அழுது ஓயும் மட்டும் காத்திருந்தவள், இதை பற்றி அவரிடம் என்றாவது பேசியிருக்கிறீர்களா மாமா? இல்லை அம்மா என்றார் அவசரமாய்.
என்னால்தான் என் மனைவி இந்த வீட்டை விட்டு வெளியேறினாள் என்ற குற்ற உணர்வே என்னைக் கொன்று கொண்டிருக்கும் வேளையில் இவையெல்லாம் தெரிந்தால் என் மகனும் என்னை விட்டு விலகி விடுவானோ என்று இன்றுவரை பேசவில்லை என்றார் ஆற்றாமையாய். நீங்கள் இதைப்பற்றிப் பேசியிருந்தால் அவர் தன் தாயைப் பற்றி வேறு கோணத்தில் சிந்தித்து இருப்பார் மாமா. அதை விடுத்து நீங்கள் மௌனம் காத்ததால் ஊர் மக்களைப் போல அவரும் தன் தாயைப் பற்றி தவறான கோணத்திலேயே சிந்திக்க விட்டுவிட்டீர்களே மாமா என்றவள் அதன் பின் அங்கு நிற்கவில்லை. வெளியேறி தன் அறைக்கு வந்துவிட்டாள். இந்த நிலைமையில் இருவருக்குமே அமைதி தேவையாயிருந்தது. தன் மாமனாரிடம் கூறியது போல துப்பறியும் நிறுவனத்தை அணுகினாள். தன் மாமனார் கூறியது, அவள் வரையில் விசாரித்தது, தன் மாமியாரின் புகைப்படம், பழைய டைரிகள் சில என்று எல்லாவற்றையும் அவர்களிடம் ஒப்படைத்தவள் தயவு செய்து இதுபற்றி வெளியே தெரியக்கூடாது என்று கண்டிப்போடு ஒப்புதல் பெற்றுக் கொண்டாள். நேராக வீட்டிற்குச் செல்ல அவளுக்கு மனம் வரவில்லை. மனம் அமைதியைத் தேடியது. ஏகப்பட்ட அலைச்சல். அத்தோடு டாக்டர் பேசியது மனதில் பாரமாய் அழுத்தியது. சற்றே அமைதி வேண்டும். நடந்தவைகளை மறக்க அடுத்தடுத்து என்ன செய்யலாம் என்று யோசிக்க முதலில் ரிலாக்ஸாக வேண்டும் என்று எண்ணியவள் காரை சாலையின் ஓரமாக நிறுத்திவிட்டு பூங்காவிற்குள் நுழைந்தாள். விடுமுறை நேரம் என்பதால் பூங்கா சற்றே கூட்டமாய் இருந்தபோதிலும் யாரும் யாருடைய அமைதியையும் தடுக்கவில்லை. குழந்தைகள் போட்டி போட்டுக் கொண்டு ஊஞ்சலிலும் சறுக்குகளிலும் மாறி மாறி இடம் பிடித்து விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அவர்களின் பின்னோடு அவர்களின் பெற்றோர்களும் மூச்சிரைக்க ஓடிக்கொண்டிருந்தார்கள். எங்கு சென்றாலும் காதலர்கள் தங்கள் வேலையில் கண்ணும் கருத்துமாக இருந்தனர். வயதானவர்கள் அங்கங்கு உட்கார்ந்திருந்தார்கள். அவர்கள் முகங்களில் வயோதிகத்தை மீறிய கவலை ரேகைகள் அப்பிக் கிடந்தன. சிலர் ஆண்கள் மட்டுமாய் அமர்ந்திருந்தனர். சிலர் தங்களுடைய வயதான மனைவிமாரோடு அமர்ந்திருந்தனர். அவர்களுக்குள்ளும் பிரச்சனையை மீறிய ஒரு திருப்தி இருக்கத்தான் செய்தது. பல நடுத்தர வயது பெண்களும் ஆண்களும் வீட்டை விட்டு இங்கு வந்தும் காரசாரமாக மோதிக் கொண்டிருந்தனர். பூங்காவின் சிற்றுண்டி சாலை பரபரப்பாயிருந்தது. சுண்டல், மாங்காய் முறுக்கு என்று நொறுக்கு தீனிகளின் வியாபாரம் சுறுசுறுப்பாய் நடந்து கொண்டிருந்தது. குப்பைகள் ஆங்காங்கு வைக்கப்பட்டிருந்த குப்பைத் தொட்டிகளில் போடுவது மிக மிக கவனமாக தவிர்க்கப்பட்டிருந்தது. ஆங்காங்கு கிடந்த குப்பை காகிதங்களிலிருந்து தெளிவாக தெரிந்தது. அதை பார்த்ததும் அவளுக்கு சிரிப்புதான் வந்தது. பூங்காவின் ஒரு மூலையில் போய் அமர்ந்து கொண்டாள். வானம் சூரியனை வழியனுப்பிவிட்டு சந்திரனை வரவேற்றுக் கொண்டிருந்தது. காலையில் நடந்த நிகழ்வுகளை மனம் அசை போடத் துவங்கியது. முந்தின நாள் இரவு தன் மாமாவிடம் பேசிய பிறகு அதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்ததால் வெகு சீக்கிரமாகவே தூங்கிப் போனாள் என்பதை விட கஷ்டப்பட்டு தூக்கத்தை வரவழைத்துக் கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனெனில் காலையில் அவள் கணவன் சென்ற பின்தான் விழித்தாள். இப்பொழுது அவன் வரும் வேளையில் விழித்து கொண்டிருந்தால் அவன் ஏதாவது வம்பிழுப்பான். குழம்பிய மனதோடு அவனிடம் வார்த்தையாடும் எண்ணம் அவளுக்கில்லை. அதனால் வேலியோரம் போவதை ஏன் வீணாக இழுத்து போட்டுக்கொள்ள வேண்டும் என்று உறங்கிப் போனாள். காலையில் அவள் எழுவதற்கு முன்னமே அவன் எழுந்து நியூஸ் பேப்பரும் கையுமாக அமர்ந்திருந்தான்.
ஒன்றும் சப்தமிடாமல் அவளது காலைக் கடன்களை முடித்துவிட்டு குளியலறையை விட்டு வெளியே வருவதற்கும் பணியாள் ஆவி பறக்க தேநீர் கொண்டு வருவதற்கும் சரியாக இருந்தது. பணியாளிடம் நன்றியோடு புன்னகை புரிந்துவிட்டு தேநீர் கோப்பையை வாங்கிக் கொண்டு அனுப்பி வைத்தாள். ஒரு கோப்பையை அவன் புறம் வைத்துவிட்டு இன்னொன்றில் இருந்து தேநீர் பருக ஆரம்பித்த சமயம், என்னை நன்றாக பார்த்து கொள்ளத்தான் உன்னை எனக்கு மணமுடித்து வைத்தார் என் தந்தை. ஆனால் இங்கு என்னவென்றால் நான் உன்னை பார்த்து கொள்ளும்படி ஆகிவிட்டது. மணமாகியும் கூட பணியாள் கையால் தேநீர் பருகும் சூழ்நிலை. இந்த வீட்டின் சுகபோகத்திற்கு உன் உடம்பு பழகிவிட்டது, அப்படித்தானே? காலையில் விழித்ததும் ஆடி ஏறி வரும் பணிவிடைகளுக்கு நீ மிக எளிதில் பழகிவிட்டாய்தானே? வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் தேர்ந்தெடுத்து கொண்டு பேசினான். அவள் அவனை வேண்டுமென்றே த தவிர்க்கிறாள் என்ற கோபமும் ஏளனமும் அவனுடைய வார்த்தையில் தெளிவாக தெரிந்தது. ஆனால் காலையிலேயே அவனோடு சரிக்கு சரி நிற்க அவள் தயாராக இல்லை. அவனை ஒற்றை வார்த்தையில் அடக்க, அவனுடைய பேச்சை நிறுத்த என்ன வழியென்று மிக மிக அவசரமாக யோசித்தவள், என் கையால் என் கையால் காப்பி வேண்டும் என்று நேரடியாக கூற தயங்கிக் கொண்டு இப்படி எதற்காக சுற்றி வளைக்கிறீர்கள் என்றாள் வலிய வரவழைத்து கொண்ட சிரிப்போடு. அவள் விழிகள் எவ்வளவு பெரிதாக உள்ளன என்பதை விட எவ்வளவு அழகாக இருக்கின்றன என்பதை அவன் முறைத்துவிட்டு எழுந்து சென்றபோது கண்டு கொண்டவள் தனக்குள்ளாக மெல்ல சிரித்து கொண்டாள். அதன் பிறகு அவன் அவளை சீண்டவில்லை. காலையில் அவள் துப்பறியும் அலுவலகம் அமைந்திருந்த கட்டட வளாகத்தைச் சென்று அடைந்த போது மணி சரியாக பத்து பதினைந்து. விஸ்வநாதன் சென்ற பிறகு தன் மாமனாரிடம் தெரிவித்துவிட்டு ஒப்புதலையும் பெற்றுக்கொண்டு கிளம்பி வர சற்று தாமதமாகி போனது. பெரிய கட்டட வளாகத்தின் மூன்றாவது தளத்தில் அமர்க்களமில்லாமல் மிக மிக அமைதியாக அமைந்திருந்தது அந்த அலுவலகம். அலுவலகத்தில் நுழைந்து முன்னே இருந்த வெறும் வரவேற்பாளர் பெண்ணிடம் தன்னை பற்றி கூறியதும் உள்ளே நுழைய அனுமதி கிடைத்தது. தியாகராஜன் என்ற பெயர் பலகையின் பின்னிருந்த முகம் பார்த்த மாத்திரத்தில் அவளுள் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியது. ஐம்பதை தொட்டு கொண்டிருந்த அவருடைய முகத்தில் அனுபவமும் நம்பிக்கையும் அவர் தொழிலுக்கே உரித்தான கம்பீரமும் தெரிந்தது. இரு கைகளையும் கூப்பி வணக்கம் தெரிவித்தவளை அமரும்படி சைகை செய்தார். சிரித்த முகத்தோடு நாற்காலியில் அமர்ந்தவள் அலுவலக அறையை சுற்றிலும் நோட்டமிட்டாள். பெரிய பெரிய கனத்த புத்தகங்கள், ஃபைல்கள் என்று ஒருபுறம் பெருமளவு காகிதங்களாலேயே அந்த அறை நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. மறுபுறமோ கப்புகள், சீல்டுகள், புத்தகங்கள், பெரிய பெரிய நபர்களோடு எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் என்று அழகாக ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தன. உலகத்தின் இன்றைய காலகட்டத்தில் எப்படிப்பட்ட மனிதனும் தொழிலுக்கும் விளம்பரங்களுக்கும் அங்கீகாரங்களும் மிக மிக அதிகமாகவே தேவைப்படுகின்றன. இவர்களின் தொழிலுக்கு இவர்களின் மூளைத்திறனையும் செயல்பாடுகளையும் கூர்தீட்டும் புத்தகங்களும் சட்ட அறிவுரைகள் மற்றும் அவற்றின் வழிநடத்துதல்களும் அடங்கிய பதிவேடுகளும் தான் மிக மிக முக்கியமானவை என்ற போதிலும் அவர்களின் உதவியை தேடி வரும் வாடிக்கையாளர்களின் கருத்தினை கவர்ந்து அவர்களின் நம்பிக்கையை பலப்படுத்துவது மறுபுறத்தில் கொலுவீற்றிருக்கும் பரிசுகளும் பாராட்டுதல்களுமே. நம்பிக்கையே இல்லாமல் உள்ளே நுழைபவர்கள் கூட.
அவற்றை பார்த்தவர்கள் மறுபேச்சின்றி அவர்களிடம் சகலத்தையும் ஒப்படைத்துவிட்டு சென்று விடுவார்கள். அத்தகைய ஈர்ப்புகள் அவற்றில் அடங்கியிருந்தன. அவளின் எண்ண ஓட்டங்களை தடை செய்யும் விதமாக, மிஸஸ் தாட்சாயணி, நீங்கள் என்ன விஷயமாக என்னை தேடி வந்திருக்கிறீர்கள் என்று நான் அறிந்து கொள்ளலாமா என்று மிக மிக அமைதியாக அதே நேரத்தில் தெளிவுடன் கூடிய உறுதியான குரல் ஒலித்தது. எஸ் சார் என்றவள் தான் வந்த விஷயமாக தெளிவாக எடுத்துரைத்தாள். எத்தனை வருடங்கள் ஆகியுள்ளன என்றார் அவள் கூறுவதை தெளிவாக கேட்டவர். இருபத்து மூன்று வருடங்கள் சார். நீங்கள் கூறுவதை கேட்கும் பொழுது அவர்களை பற்றி தப்பான கருத்துக்கள் எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. ஏனெனில் அந்த நாட்களிலிருந்து இந்த நாட்கள் வரை ஆண்கள் வீட்டை விட்டு வெளியேறினால் எத்தனையோ காரணங்களை கூறும் இந்த உலகம் ஏன் எத்தனையோ காரணங்களை என பூசி மழுப்ப சந்நியாசம் வாங்கி கொண்டு உலக வாழ்வை வெறுத்து கொண்டு வெளியேறிவிட்டான் என்றுதான் கூறும். அதன் பின்பே அவன் சென்ற மற்ற காரணங்களை பற்றி அலசி ஆராயும். ஆனால் பெண்கள் அதற்கு விதிவிலக்கு. ஒரு பெண் எந்த வயதில் வீட்டை விட்டு சென்றாலும் வீட்டை விட்டு ஓடிவிட்டாள், ஓடுகாலி என்று ஊர் உலகம் மட்டுமல்ல குடும்பமும் சேர்த்து பட்டம் கட்டிவிடும் என்றார் மூச்சு விடாமல். இல்லை சார், ஆனால் என் அத்தை அப்படி ஒரு தப்பான நோக்கத்தோடோ தப்பாக வெளியேறி இருப்பதா இருப்பதாகவோ எனக்கு தெரியவில்லை. எல்லா நகைகளையும் கழற்றி வைத்துவிட்டு வெளியேறியவர் மாமா கட்டிய தாலியை மட்டும் கழற்றி வைக்கவில்லை. அதிலும் மாமா கட்டிய தாலியை வெறும் கயிற்றில் மாற்றிக்கொண்டு செயினை கழற்றி வைத்துவிட்டு சென்றுள்ளார். நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள்? ஐ மீன், நான் சொல்ல வருவது என்னவென்றால் அத்தையின் நிலையை வேறு விதமான பாதையில் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். உலக வாழ்வை வெறுத்தவர்கள் எந்த விதமான நோக்கில் செயல்படுவார்களோ அந்த திசைகளில் நாம் யோசிக்க வேண்டும். You mean பக்தி மார்க்கம் இல்லை தற்கொலை என்றார் சற்று தயங்கியபடி. இன்ஃபேக்ட் நான் இன் என்றார் மீண்டும் புரிய வைக்கும் முயற்சியில். புரியுது சார். எதுவா இருந்தாலும் தெரியணும். அத்தை இருக்கிறார்களா இல்லையா? இருந்தால் எங்கே, எப்படி, எந்த சூழ்நிலையில் இருக்கிறார்கள்? இல்லையெனில் எப்போதிருந்து இல்லை, எப்படி இல்லாமல் போனார்கள் என்று தெரிய வேண்டும் என்றாள் மிக மிக தெளிவாக, அதுவும் திடமாக. உங்களுக்கு இதில் சிரமம் இல்லையே என்றாள் கேள்வியாக. சிரமம் இல்லை என்று சொல்லிவிட முடியாது. ஏனெனில் சம்பவம் நடந்து வருடங்கள் பலவாகிவிட்டன. இந்த நேரத்தில் அதன் சுவடுகளே மறைந்திருக்கும் பட்சத்தில் நிச்சயம் குழப்பங்களும் கஷ்டங்களும் அதிகமாகவே இருக்கும். பட் அதுதானே எங்கள் வேலை. ஆனால் ஒரு நெடுட நெருடல் மிஸ்ஸஸ் தாட்சாயினி. அன்பில்லாத காரணத்தால் வீட்டை விட்டு வெளியேறியவர் அத்தகைய சூழ்நிலையில் தான் ஒரே மகனை விட்டுவிட்டு செல்ல அங்கு நிகழ்ந்தது என்ன என்று யோசிக்க வேண்டும். அப்பொழுது தலையாட்டிவிட்டு வந்தாலும் ஆம், அவர் சொன்னது போல் நாம் யோசிக்கவில்லையே என்ற விஷயம் மண்டையை குடைந்தது. அப்படி என்ன நடந்திருக்கும்? நடந்தது என்னவாக இருக்கும்? யோசித்து யோசித்து களைத்துதான் களைத்ததுதான் மிச்சம். டாக்டரிடம் வேறு இன்று செக்கப்பிற்கு செல்ல அப்பாயின்மெண்ட் இருக்கிறது. இப்பொழுதே நேரம் பன்னிரெண்டாகி விட்டது என்றபடி காரை ஹாஸ்பிட்டலை நோக்கி செலுத்தினாள். வா எந்தன் வண்ண நிலவே பகுதி ஏழு நிறைவடைந்தது. எட்டாம் பகுதியில் வண்ண நிலவை பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க இப்போலேருந்து. ஏன்னா அப்போ தான் நான் இதை தொடர்ந்து போடுற கதைங்க வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும் உங்கள் ஃபோனில். ஓகேங்களா?
Thank you. அடுத்த ச தொடரில் நம்ம பார்க்கலாம்.